கர்த்தருக்கு சோஸ்திரம். இன்றைய புதையல் நிகழ்ச்சி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய புதையல் நிகழ்ச்சியின் தலைப்பு உகந்த விண்ணப்பம். சாலமோன் ராஜா சிறு வயதிலேயே ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார். அவருக்கு அவன் ஆண்டவருக்கு பலி செலுத்தி கடவுளை வேண்டிக்கிட்டார். அப்படி ஆண்டவர் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, நீ விரும்பினதே என்னிடத்தில் கேளும்பார். அவன் என்ன கேட்குறான்னு சொன்னால், எனக்கு பெரிய ஜனக்கூட்டம், இவங்களை நியாயம் விசாரிக்கிறதுக்கு ஞானம் வேணும்னு கேட்டார். அதனால் அது ஆண்டவருக்கு ரொம்ப பிடித்தம். உகந்த கேள்வி கேட்டால், நீ எதிரிகளை வெல்லணும், இல்லைன்னா ராஜ்யம் பெருசாகணும், இல்லைன்னா ஐஸ்வர்யம் வேணும், நீ தீர்க்காயுசு வேணும்னு நீ கேளாமல் நீ ஞானத்தை கேட்டதுனால உனக்கு ஞானத்தை தருவேன். உன்னுடைய ஞானத்தை போல் ஒரு இதுக்கு முன்னால் யாரும் இருந்ததும் இல்லை, இனி யாரும் உன் ஞானத்தை அறிய முடியாது, அந்த அளவுக்கு உனக்கு ஞானம் தருவேன்னார். உண்மையிலேயே அவர் ஞானவான் ஆகினார். பல நல்ல பல தீர்ப்புகளை சொன்னார். ஒரே ஒரு தீர்ப்பு மட்டும் சொல்றேன். ரெண்டு பெண்கள் வந்து ஒரு குழந்தைக்காக வேண்டி போராடுதாங்க. ரெண்டு ரெண்டு பேரும் என் குழந்தை தான் சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் சத்தியம் பண்ணுறாங்க, நாங்கள் என் குழந்தை என் குழந்தைன்னு. அப்போ ராஜா பார்த்தாரு, என்ன செய்யறதுன்னு உடனே போர் சேவனை கூப்பிட்டாரு. ஒரு வாளை எடுத்துகிட்டு வா, இந்த குழந்தைய ரெண்டாக வெட்டி கூட ரெண்டு பேரும் கொடுத்துருன்னு. உடனே உண்மையான தாய் கதறிட்டா, ஐயா வெட்டாதீங்க, அது அந்த குழந்தை உயிரோடு இருக்கட்டும் அப்படின்னு சொன்னா. ஆனால் உண்மை இல்லாத தாய் என்ன சொன்னா, அதை வெட்டி பங்கு போடுங்கன்ட்டார். அப்போ எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், எவ்வளோ அருமையாக ஞான ஆண்டவருக்கு கொடுத்துருக்காருன்னு நினச்சாங்க. இதே மாதிரி உலக பிரகாரமாக பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம் லிங்கன்னு ஒரு தன் ஜனாதிபதி இருந்தார். அமெரிக்க ஜனாதிபதியிலே பேர் பெற்றவர் அவர். அந்த காரணம் என்னன்னு சொன்னால், அவர் ஏழையாக இருந்தார். ஆனால் ஏழையாக இருக்கும்போதே அவர் தினந்தோறும் கடவுளை விண்ணப்பம் பண்ணுவார், நம்பிக்கையோடு விண்ணப்பம் பண்ணுவார். நான் எப்படியாவது நான் ஒரு காலத்தில் ஜனாதிபதியாக வரணும் ஆண்டவரே, எனக்கு வழி செய்யணும். அதனால் நல்லா படித்தார், சட்ட மேதையானார். கடைசியில் அவர் விரும்பினபடியே ஜனாதிபதி ஆகிட்டார். ஜனாதிபதி ஆனது மட்டும் இல்லை, அவர் ஒரு சின்ன வயசில் அடிமைகள் சந்தைக்கு போயிருந்தார். அங்கே அடிமைகள் வியாபாரம் நடந்தது. அப்போ அவன் நினைச்ச அப்பவுமே கடவுள்கிட்ட ஒரு வேண்டுதல் கேட்டார், ஆண்டவரே நான் ஜனாதிபதியாக வந்து அந்த அடிமை வியாபாரத்தை ஒழிப்பேன்னு சொல்லி. அதே மாதிரி அவர் அடிமை வியாபாரத்தை ஒழிச்சார். அவர் வேண்டுதல் கேட்கப்பட்டது. இதுபோல் நாமும் உண்மையாக ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணும்போது கிடைக்கும் ஜெபம். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, அன்று சாலமோன் உம்மிடத்தில் ஞானம் வேண்டும்னு கேட்டான், அது கடவுளுக்கு உமக்கு பிரியமாக இருந்து நீ கொடுத்தீர். அதுபோல் ஆபிரகாம் லிங்கன் காலையிலே தேடுவார், உம்மை தேடினார். நான் எப்படியாவது ஜனாதிபதியார் நீ கேட்டார், நீ அவனுக்கு ஜனாதிபதி பதவி கொடுத்தேன். இதுபோல் நாங்களும் உமக்கு உகந்த விண்ணப்பத்தை பண்ணி நாங்கள் உமக்கு பிரியமானவர்களை வாழ, உங்களுடைய ராஜ்யத்துக்குரியவர்களாக வாழ கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.